வணக்கம். தமிழில் உள்ள ஐந்திலக்கண நூல்களை பற்றி பார்ப்போம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி இவையே ஐந்திலக்கணம். மற்ற எந்த மொழியிலும் இல்லாத ஒரு சிறப்பு. மற்ற எல்லா மொழிகளிலுமே எழுத்து, சொல், யாப்பு, அணி இருக்கலாம். ஆனால் எழுத்து, சொல், யாப்பு, அணி என்ற நாலு இலக்கணத்தும் கூட பொருள் இலக்கணம், அதாவது நிலத்தினுடைய பாகுபாடுகள், அங்கு வாழ்ந்த மக்களினுடைய ஒழுக்கங்கள் மற்றும் அந்த நிலத்துடைய உரிப்பொருள், கருப்பொருள் ஆகியவற்றை கூறக்கூடிய பொருள் இலக்கணமும் சேர்த்து ஐந்து இலக்கணமாக விளங்கிய ஒரு அற்புதமான மொழி தமிழ் மொழிதான். இதற்கு தலைமையான ஒரு நூல் தொல்காப்பியம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்ற ஐந்து இலக்கணங்களை சொல்ல கூடிய தமிழ் மொழிக்கு தலைமையாக விளங்கக்கூடிய ஒப்புயர்வற்ற ஐந்திலக்கண நூல் தொல்காப்பியம். அதற்கு பிறகு வந்த எல்லா இலக்கண நூல்களும் இந்த நூலை ஒட்டி தான் எழுதப்பட்டது. இதில் ஐந்திலக்கண நூல் என்று வரிசையில் பார்க்குற போது பதினேழாம் நூற்றாண்டில் வைத்தியநாத தேசிகர் எழுதிய இலக்கண விளக்கம் என்பது மிக முக்கியமானது. ஐந்திலக்கணம் பேசிய ஒரு நூல். இதற்கு குட்டி தொல்காப்பியம் என்ற பெயரும் உண்டு. அடுத்து முத்து வீரியம் பத்தொன்பதாம் நூற்றாண்டை சார்ந்தது. முத்து வீரப்ப உபத்தியாயர் இயற்றிய ஒரு நூல். இதுவும் ஐந்து இலக்கணங்களை பேசியது. அடுத்து பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சுவாமி கவிராயர் இயற்றிய சுவாமிநாதம் என்ற நூலும் ஐந்து இலக்கணங்களை பேசிய ஒரு இலக்கண நூல். அதற்கு அடுத்தபடியாக உண்மையிலே குட்டி தொல்காப்பியம் என்று சொல்லக்கூடிய பெயருக்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய ஒரு நூல் வீராமாமுனிவர் எழுதிய தொன்னூல் விளக்கம்தான். இது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்ற ஐவகை இலக்கணங்களையும் பேசினாலும் கூட செந்தமிழ் இலக்கணத்தையும் கொடுந்தமிழ் இலக்கணத்தையும் கூறும் இலக்கணம் இதுதான். இப்போ செந்தமிழ் அப்படின்னா வடவேங்கட தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்ல உலகத்தில் பேசிய மொழி செந்தமிழ் மொழி. கொடுந்தமிழ் மொழி என்பது தமிழ்நாட்டை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு பனிரெண்டு நாடுகளில் பேசிய மொழி கொடுந்தமிழ் மொழி. எனவே செந்தமிழ் இலக்கணத்தையும் கொடுந்தமிழ் இலக்கணத்தையும் கூறிய ஒரு அற்புதமான இலக்கணம்தான் தொன்னூல் விளக்கம். இன்றைக்கு வரைக்கும் மொழி ஆய்வுக்கு உறுதுணையாக உள்ள ஒரு நூல் இந்த தொன்னூல் விளக்கம். இந்த ஐந்து நூல்களும் தான் நமக்கு ஐந்து இலக்கண நூலாக தமிழில் வழங்கி வருகிறது. இதை பற்றி மேலும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.